Nanganallur Anjaneyar கோவில் சென்னையோட மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு ஆன்மீகம் தலம் தான் இந்த நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோவில். ஆஞ்சநேய வாணியர் சோழபிரான் அருள். இந்த கோவிலுக்கு வந்தவங்க மனசில் ஒரு கான்ஃபிடென்ட் ரோர் வரும். அதுதான் இந்த கோவிலோட சக்தி. இங்கே வரவங்க எல்லாருமே ஜெய் ஹனுமான் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்கிறத பார்க்க முடியுது. இந்த கோவில் 1980க்கு முன்னாடியே நிறுவப்பட்டிருக்கு. ஆனால் இதில் ஸ்பெஷல் என்னன்னா 32 அடி உயரமான ஆஞ்சநேயர் சந்நிதி இங்கே இருக்குது. அது ரொம்ப மிகவும் பிரம்மாண்டமான ஒரு ஆஞ்சநேயர் சந்நிதி. ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட அற்புதமான ஆஞ்சநேயர் தோற்றம் தான் இந்த கோவிலில் இருக்க ஆஞ்சநேயர் சிலை. ஆஞ்சநேயர் சிலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கைகளில் சமாதான மாசி ரட்சை தரா மாதிரி ஒரு அற்புதமான தோற்றத்தோடு தான் இருக்குது இங்கே ஆஞ்சநேயரோட சிலை. குறிப்பாக இங்கே வந்தவங்களுக்கு கடினமான பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அது இங்கே வந்த உடனே வந்து சரியாயிடுதா சொல்கிறாங்க. வேலை கிடைக்க, வீட்டு அமைதி, எந்த வேண்டுதல் இருந்தாலும் நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் விரைவில் நிறைவேற்றி கொடுக்கத்த பக்தர்கள் நம்புகிறாங்க. அதனாலே நாளுக்கு நாள் இங்கே வந்து கூட்டம் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. குறிப்பாக சனிக்கிழமையில் ரொம்ப க்ரௌடாக இருக்கும் இந்த கோவிலில். சனிக்கிழமை மட்டுமில்லை, பிரதோஷ நாட்கள்லேயும் ரொம்ப விசேஷமான கோவில் தான் இந்த நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோவில். ஆஞ்சநேயருக்கு சிறப்பான சந்தனம், வெண்ணெய், வடைமாலை போன்றவையெல்லாம் அர்ப்பணம் பண்ணுறாங்க. உங்களுக்கும் ஆஞ்சநேயர் சாமியின் அருள், ஆரோக்கியம், அமைதி, ஆசீர்வாதம் முதலிய அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.